மெடிக்கல் காலேஜில் நான் படிக்கும்போது 5.5 வருடங்கள் நாங்கள் அங்கே படிக்க வேண்டும். ப்ரீ யூனிவர்சிட்டி கோர்ஸ் காலேஜில் முடித்த பின்பு, அதற்கு பின்பு அங்கே ஹவுஸ் சர்ஜன்சி அல்லது இன்டர்ன்ஷிப் என்று சொல்லப்படும் ஒரு வருடம் ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அங்கேயே தங்கி பேஷண்ட் அருகிலேயே ராவும் பகலும் அவர்களை கவனித்து கொண்டு 365 நாட்கள் அங்கே ஒரு சிறிய ஸ்டைபண்ட் கொடுப்பார்கள். அதை வைத்துக்கொண்டு இன்டென்ஸாக பேஷண்ட் எப்படி அவங்கள ட்ரீட்மெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறத நாங்கள் நேருக்கு நேர் பார்த்து அதற்காக உழைக்க வேண்டும். அதுவரை நாங்கள் படித்தது எல்லாம் கிட்டத்தட்ட ஏட்டு சுரைக்காய்தான். மெடிக்கல் ப்ரொஃபஷனுக்கே எம்பத்தி உள்ளவங்க தான் வருவாங்க. அதே மாதிரி இந்த ஹெல்த் ஆங்ஸைட்டி அப்படிங்கிறதும் அல்லது Illness Anxiety, எனக்கு ஏதோ ஒரு வியாதி இருக்குதோ அப்படின்ட்டு நினைக்கக்கூடிய அந்த பயமும் யாருக்கு வரும்னா எம்பத்தி உள்ளவங்களுக்கு தான் வரும். அதாவது அடுத்தவரின் வலியை தனது வலி போல் உணர்கிறவர்களுக்கு தான் வரும். மற்றவங்களுக்கு ஒரு வியாதி இருந்துச்சுன்னா அந்த வியாதியை அப்படியே கூர்ந்து கவனித்து, ஐயோ இந்த இதே பெயின் எனக்கும் வருதே, இதே என் உடம்புல இதே அஃபெக்ஷன் அவங்களால ஃபீல் பண்ண முடியும். இப்படி அவங்க ஒரு தனி திறமை பெற்றவர்கள். யாரு? இந்த ஹெல்த் ஆங்ஸைட்டி உள்ளவர்கள். ஸோ நான் படித்து முடித்து படிக்கிற காலங்களில் பேஷண்ட் இன்டராக்ஷன் இருக்கும் என்றாலும் அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக கேஸ் ஷீட் எழுதி அவங்கள கம்ப்ளீட்டாக அவங்களுடைய நலனிற்கு அவங்க வியாதியை குணமாக்கி அவர்கள் சந்தோஷமாக வீடு திரும்பும் வரை அவர்களோடு நின்று பார்த்து கொள்வது எங்களுக்கு அந்த இன்டர்ன்ஷிப் பீரியடில் தான். பேஷண்ட் பக்கத்திலே இருந்து அவங்கள கவனித்து கொள்வோம். சீனியர் டாக்டர்ஸ் வருவாங்க, அசிஸ்டன்ட் டாக்டர்ஸ் வருவாங்க. எங்களுக்கு அந்த வியாதியை பற்றி பல்வேறு வகைகளில் எங்களுக்கு சொல்லி கொடுப்பார்கள். என்னென்ன மாத்திரை கொடுக்கணும், எப்படி இந்த வியாதியின் தன்மை என்ன, எதனால் வருகிறது, இதை எப்படி ட்ரீட் பண்ணணும் அப்படின்ட்டு பலவிதமான டிஸ்கஷன் நடக்கும். எங்க பேஷண்ட்டுடைய பெட் சைடுலேயே. இதுதான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் இது ஒரு முறை.
அந்த சமயங்களில் நான் உன்னிப்பாக கவனிப்பேன். வேணுகோபால் ராவ் அப்படி என்ற பெயர் கொண்ட ஒரு அழகான, ஒரு அருமையான, நாங்கள் நேசிக்கத்தக்க ஒரு சீனியர் டாக்டர் எங்களுக்கு இருந்தாங்க. அவர் எங்களுக்கு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து சொல்லி கொடுப்பாங்க. ஸோ அவர் சொல்லி கொடுத்த ஒரு வியாதியை பற்றி சொல்லி கொடுத்தவுடன் நான் அவரிடம் சொல்கிற வார்த்தை, சார் எனக்கு இதே வியாதி எனக்கும் இருக்கு. வேணுகோபால் சார் ஒரு நமட்டு சிரிப்புடன் என்னை பார்த்து கொள்வார். நான் திருப்பி திருப்பி சொல்லுவேன், இதே வியாதி எனக்கும் இருக்கு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸோட நாங்கள் டிஸ்கஸ் பண்ணும்போது, நான் எனக்கு இப்படி ஹார்ட் படபடன்னு அடிக்குது, இப்படி செய்து, இப்படி பண்ணுது, வயிறு இப்படி பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட்ஸ்டெல்லாம் இப்படி சொல்லுவேன். இதை கேட்டு கேட்டு புளித்து போன என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் டாக்டர் நான்சி தானு ஈரோடில் இருக்கிறார்கள். எனக்கு ஒரு பட்டப்பெயர் வைத்தார். என்ன பேரு? Walking pathology museum. So கிட்டத்தட்ட நான் ஒரு வாக்கிங் பெத்தாலஜி மியூசியம் ஆகவே எனது இன்டர்ன்ஷிப்பை திருநெல்வேலி மெடிக்கல் காலேஜில் முடிக்கும் வரை நான் அலைந்து திரிந்து கொண்டு இருந்தேன். இந்த Illness Anxiety அல்லது ஹெல்த் ஆங்ஸைட்டி உள்ளவர்களுக்கு இதுவரை நான் கொடுக்கும் அட்வைஸ், உங்களை மறந்துருங்க, மற்றவங்களை கவனிங்க. ஆனால் மற்றவர்களின் வலியை, வியாதியை தன் வியாதி போல உணர்வதுதான் Illness Anxiety. அல்லது ஐயோ என் உடம்பு நல்லா இருக்கா, நான் ஹெல்தியா இருக்கனா, ஏதோ வியாதி வந்து விட்டதோ அப்படின்ட்டு பயப்படக்கூடிய ஹெல்த் ஆங்ஸைட்டி. இந்த ஹெல்த் ஆங்ஸைட்டி அறிவு கூட கூட விஞ்ஞானம் எல்லோரும் புரிந்து கொள்ள, மனநோய்கள் பற்றிய அறிவு சமுதாயத்தில் அதிகரிக்கும் போது இந்த ஆங்ஸைட்டியும் அதிகரிக்குது. ஸோ இந்த ஹெல்த் ஆங்ஸைட்டியை ஒரு சீரீஸாக கண்டினியூஸாக பண்ணுவோம்.